மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து இந்த விருத்தாச்சலம் மாவட்டத்தை தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு விருத்தாசலம் மாவட்ட வர்த்தகர்கள் நல சங்கம் நடத்திய மே ஐந்து நாற்பத்திரண்டாவது வணிகர் தின மாநாடு அழைப்பிற்கான பொதுக்குழு கூட்டம் மண்டல தலைவர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் விக்கிரமராஜா பங்கேற்று மாநாடு குறித்து சிறப்புரை நிகழ்த்தி பேட்டியளித்தார்.
எங்களுடைய வணிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை குறித்து ஆய்வு செய்திருக்கிறோம். தமிழகத்தில் இதுவரை இரண்டு லட்சம் கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனியுடைய ஆதிக்கம் அதிகமாகுமானால் இன்னும் பத்து ஆண்டுகளில் பத்து லட்சம் கடைகள் காணாமல் போகக்கூடிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் எங்களுடைய வணிகத்தை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை கேட்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல லட்சம் வணிகரை திரட்டுகின்ற பணியை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முன்னெடுத்து செல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் விருத்தாச்சலம் மாவட்டத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய தலைவர் பி டி ராஜன் தலைமையிலே மிக அற்புதமான கூட்டத்தை ஏற்படுத்தி பதினோராயிரம் பேர் விருத்தாச்சல மாவட்டத்தில் இருந்து பதினோராயிரம் பேர் மாநாட்டிலே பங்கேற்போம் என்பதை தீர்மானித்திருக்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்தித்து இந்த விருத்தாச்சலம் மாவட்டத்தை தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். பல்வேறு மார்க்கெட் கடைகள் கட்டியை இடித்து கட்டப்படுகின்ற கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்வது என்பது ஏற்கனவே தொழில் செய்கின்றவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வரி வரி என்று வணிகர்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற வரிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.